Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sandhya Prakash Lifestyle Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் chudidarpant cutting தான் பார்க்க போகிறோம். Normal pant cutting. அதுக்கு ஃபஸ்ட்டு டபுள் ஃபோல்டாக போட்டுக்கணும். அதாவது நாலு லேயர் இருக்கிற மாதிரி கிளாத்தை போட்டுட்டு கீழே ரா எட்ஜுக்கு ஒரு லைன் போட்டு அது கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாட்டம்க்காக ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து அகலம் ஆறரை இன்ச்சு, பாட்டமோட அகலம் ஆறரை இன்ச்சு, அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்காக மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே தான் ஹைட் மார்க் பண்ண போகிறோம். அதாவது ஹைட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதரை, அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு சேர்த்து முப்பது இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கு லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்லேருந்து ரெண்டு இன்ச்சு உள் பக்கமாக ஸ்டிச் பண்ணி உள் சாரி உள் பக்கமாக மார்க் பண்ணிக்கலாம். பெல்ட்டு அந்த லென்த்து பார்த்திங்கன்னா சீட்டோட லென்த்து பார்த்திங்கன்னா ஒன்பதரை இன்ச்சு, அரை இன்ச்சு ஸ்டிச்சிங் சே சேர்த்து பத்து இன்ச்சாக அந்த வளைவு மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். கீழே பாட்டம்லேருந்து ஒரு ஏழு இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் லூஸ் வேண்டாம் அப்படின்றதுக்காக. இது நார்மல் பேண்ட்டு தான் இல்லைங்களா, அதனால் லூஸ் வேண்டாம் அப்படின்றதுக்காக ஒரு ஏழு இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுட்டு மேலே அந்த வளைவுலேருந்து அந்த ஏழு இன்ச்சில் கொண்டு போய் உள் பக்கமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஹைட்டு நார்மல் பேண்ட்டு கட் பண்ணியாச்சு. அடுத்தது பெல்ட் பார்ட்டு தான் கட் பண்ணணும். அந்த இடத்துல நாச் போட்டுக்கலாம். பாட்டம் ஸ்டிச் பண்ணுறதுக்காக நாச் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெல்ட் பார்ட் கட் பண்ணணும். பெல்ட்டுக்கு பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் இருக்குது பாருங்கள், அதே நாலு மடிப்பாக இருக்குது பாருங்கள், அந்த கிளாத் எடுத்துக்கலாம். நாலு மடிப்பாக இருக்கிற கிளாத் எடுத்தால் தான் நாலு சைடு போ இருக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அகலம் வந்துட்டு பன்னெண்டரை இன்ச்சு, ஸ்டிச்சிங்க்கு ஒன்றரை இன்ச் சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உயரம் மார்க் பண்ணணும். அதுக்கு நாடாவுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எட்டு இன்ச்சு உயரம், அதில் அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். எட்டரை இன்ச்சாக மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு எல்லாமே லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். லைன் போட்டு கட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுக்கிறது, லைன் போட்டு கட் பண்ணிக்கிறது. ஓகே, பெல்ட் பார்ட்டு அவ்வளோதான். பேண்ட்டு நார்மல் பேண்ட்டு கட்டிங் இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய மெத்தடில் நான் கட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you so much.